சிந்திக்க வேண்டிய, எடுத்து செயல்படுத்த வேண்டிய ஏராளமான அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கி இந்த கருத்தரங்கம் நமக்கு முன்னால் இவ்வளவு நேரம் நிகழ்ந்தது. இங்கு பேசப்பட்ட விஷயங்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எங்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கு கொண்டு சேர்த்து எத்தகைய மாற்றம் இந்த சமூகத்தில் உருவாக வேண்டும் என்ற கவலையோடு இந்த கருத்தரங்கம் இங்கே ஏற்படுத்தப்பட்டதோ அந்த நல்ல கவலையை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கபூல் செய்து சமூகத்தின் மாற்றத்திற்கு நூறானிகளை பெரும் காரணிகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கருத்தரங்கில் பங்களிப்பு செய்த நூறானிகள் பரிசு நூறானிகள் கௌரவிக்கப்படுகிறார்கள். முதலாவதாக கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஜாவித் நூரானி அவர்களை அப்துல் மாலிக் ரஷாதி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். அடுத்தபடியாக முகமது அலி நூரானி அவர்களுக்கு சாபிர் அலி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். அடுத்தபடியாக மௌலானா மௌலவி சிக்கந்தர் நூரானி அவர்களை கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி நைனார் முகமது பாக்கவி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக மௌலானா மௌலவி சமது நூரானி அவர்களை கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹுசைன் தாவூதி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். அடுத்தபடியாக மௌலானா மௌலவி உக்காஷா நூரானி அவர்களை நமது கல்லூரியின் கண்ணியமிக்க பேராசிரியர் மௌலானா மௌலவி அபூ தாஹிர் பாக்கவி ஹதரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். நமது கருத்தரங்கத்திற்கு நடுவராக இருந்து சீரிய முறையில் வழிகாட்டி பல்வேறு ஆழமான கருத்துக்களை நமக்கு மத்தியில் பகிர்ந்து கொண்ட கல்லூரியின் கண்ணியமிக்க முதல்வர் மௌலானா மௌலவி முகமது யஹ்யா தாவூதி ஹசரத் கிப்லா அவர்களை நமது சிறப்புரையாளர் மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அல்ஹாஜ் ஜாஃபர் சாதிக் பாக்கவி ஹசரத் கிப்லா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்.
அடுத்தபடியாக நமது பேராசிரியர் பெருந்தகைகளை கண்ணியப்படுத்தும் முகமாக நூரானிகள் பேரவையின் சார்பாக சில அன்பளிப்புகள் வழங்கப்படுகிறது. அதை நமது பேரவையின் கௌரவ ஆலோசகர்கள் வழங்குவார்கள். ஹாஜரி நூரானி வந்துடுங்க. ஆரம்பமாக மாலிக் ஹஸ்ரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா மௌலவி அபு தாஹிர் பாக்கவி ஹஸ்ரத்திற்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா மௌலவி யஹ்யா ஹஸ்ரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
அடுத்தபடியாக அடுத்த அன்பளிப்புகளை ஆஷிக் இலாஹி நூரானி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். மௌலானா மௌலவி நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா மௌலவி சாபிர் அலி சிராஜி ஹசரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா மௌலவி ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்த அன்பளிப்புகளை நமது நூரானி பேரவையின் துணைத் தலைவர் ஷேக் பர் அலி நூரானி ஹசரத் வழங்குவார்கள். மௌலானா மௌலவி இனாயத்துல்லா பாக் ஃபையாசி ஹசரத் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா மௌலவி நிசாமுத்தீன் கலிமி ஃபாசில் பாக்கவி ஹசரத்துக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக.